ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கொங்கம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நியூ ஹவுஸ் இது. டூ வீலர் பார்க்கிங்கோடு இருக்குது. அவுட் சைடு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. Kitchen area modular kitchen provide பண்ணியிருக்காங்க. ஹால் நல்ல ஒரு டிசைனர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. லோ பட்ஜெட்க்கு சேல்க்கு வந்திருக்கு. இந்த ஹவுஸோட மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.